Kadambam channel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது, பிரம்மா, விஷ்ணு, சிவன் முப்பெரும் கடவுள்களாக பார்க்கப்படுகிற இவங்க 3 பேரையும் ஒரே மந்திரத்தில் அவங்க 3 பேருடைய அனுகிரகம் பெறணும்னா என்ன மந்திரம் சொல்லணும்? கூப்பிட்ட உடனே வரக்கூடிய கடவுள்களில் இவரும் ஒரு கடவுளுங்க. அப்படி யாருன்னு சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். அனுஷ்யா அப்படின்னு ஒரு தேவி இருந்தாங்க. அவங்க சிறந்த பதிவிரதை. இந்த பதிவிரதை தன்மையை சோதிக்கிறதுக்காக இந்த முப்பெரும் கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் சோதிக்கிறாங்க. அவங்க சோதனையில் சாதிச்சு இவங்க 3 பேரையும் குழந்தையா வேணும், அதுவும் ஒரே ரூபத்தில் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்படி பிறந்தவர் தான் தத்தாத்ரேயர். இந்த தத்தாத்ரேயர் பிரம்மாவுடைய அம்சம், விஷ்ணுவுடைய அம்சம், சிவனுடைய அம்சம் கொண்டவர். இந்த 3 பேருடைய அம்சம் கொண்டதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சிறந்த பலன் இருக்குங்க. நம்ம வீட்டு வாசலில் தத்தாத்ரேயர் நாய் வாகனத்தோடு இருக்கக்கூடிய தத்தாத்ரேயர் வச்சுனீங்கன்னா நல்ல திருஷ்டி தோஷங்கள் போகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லை, இந்த தத்தாத்ரேயர் 3 பேருடைய அம்சம் இருக்கிறதுனால ஒரு சிறந்த குருவாக விளங்குறாருங்க. யார் யாருக்கெல்லாம் நல்ல குரு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தத்தாத்ரேயரை நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு குரு கண்டிப்பாக கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தத்தாத்ரேயர் எதனால் உருவானார்? அனுஷ்யாவுடைய பதிவிரத தன்மையை சோதித்து அவங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றணும்னு வந்ததுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஆசைகளெல்லாம் இந்த தத்தாத்ரேயர் நிறைவேற்றுவார். அந்த தத்தாத்ரேயருடைய காயத்ரி மந்திரம் தாங்க பார்க்க போகிறோம். அதை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் திகம்பராய வித்மஹே யோகாரூடாய தீமஹி தன்னோ தத்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த காலகட்டத்தில் சொல்லும்போது நல்ல அதீத பலன் கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் தினமும் 108 தடவை பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றிக்கோங்கன்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.